TNPSCல போகிற உங்களுடைய க்ரோத் நாளைக்கு டெப்டி கலெக்டர் வரைக்கும் போகணும் அப்படின்னா ஒரு UPSC standard லெவலில் தான் அவங்க கொஷினை மேக் பண்ணுவாங்க. இதுதான் ஃபேக்டர். அப்படிங்கும்போது அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரெடி ஆகணும் இல்லை. ஸோ இதெல்லாம் படிக்கணும். NITIAAYOG சிலபஸில் கொடுத்துட்டாங்க, NITIAAYOG பேஸ் பண்ணி மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. அது பேஸ் பண்ணி வரக்கூடிய SDG நல்லா பார்க்கணும். குரூப் 2ல கேட்ட கொஸ்டினை நான் கிளியர் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். நிதி ஆயோக்கோட SDG, அதாவது சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் 2023 to 24 தான் வந்து உங்களுக்கு வந்து லாஸ்ட்டாக கொடுத்தது. அதையே நம்ம PDF நம்ம அப்டேட் பண்ணோம். அதில் மாநிலங்களை வந்து தரவரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பாயிண்ட்ஸ் அதிகமாக என்னென்ன ஸ்டேட்ஸ்லாம் இருக்குது, எது கம்மியாக இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். நம்ம ஸ்டேட் தமிழ்நாடு எங்கே இருக்குது, அதிக செயல்திறன் கொண்ட மாநிலங்கள் அப்படின்னு சொல்லும்போது கேரளா மற்றும் உத்தரகாண்ட் தான். ஸோ அப்படிங்கும்போது இந்த ஒரு பாயிண்ட் தெரிஞ்சாலே இது நம்ம அட்டன் பண்ணிட்டு போயிட்டோம். 1 கேரளா உத்தரகாண்ட் 1 3 2ன்னு ஸ்டார்ட் ஆகணும். அப்படி இல்லைன்னா 2 3ன்னு ஸ்டார்ட் ஆகணும். இதில் 2 3ன்னு ஸ்டார்ட் ஆகுது, முடிஞ்சு போச்சு. Option C is the right answer. இப்படி தான் நம்ம கொண்டு போகணும். எது ரொம்ப கம்மியாக இருக்குது? பீகார் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், ரொம்ப 57 பாயிண்ட்ஸில் பின்தங்கி இருக்குது. அடுத்த கொஸ்டினில் கோல்ஸ் பற்றி தான் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து நிலையான வளர்ச்சி இலக்கு 6, 11, 14, 15 தான். ஓகேங்களா? 6 என்ன சொல்லியிருக்காங்கன்றதை பாருங்க. சுத்தமான நீர் மற்றும் சுகாதாரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுத்தமான நீர் மற்றும் சுகாதாரம் இதுதான் வந்து 6, ரைட்டுங்களா? அடுத்து 11. 11 என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நிலையான நகரங்கள் மற்றும் சமூகங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிங்கும்போது நிலையான நகரங்கள் மற்றும் சமூகங்கள் என்ன உங்களுக்கு 11th Cola இருக்கும். ஸோ அடுத்து 14, 15. 14 என்ன சொல்லியிருக்காங்க? தண்ணீருக்குள் அடியில் வாழ்க்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல ஆல்ரெடி நம்ம பார்த்தது என்ன? சுத்தமான நீர் மற்றும் சுகாதாரம் கோல் நம்பர் 6, நிலையான நகர்ப்புறம் மற்றும் சமூகங்கள் 11, தண்ணீருக்குள் உள்ளே வாழும் உயிரிகள் இது வந்து என்னங்க உங்களுக்கு 14, நிலத்தில் வாழ்க்கை நிலத்தில் வாழும் உயிரிகள் 15. முடிஞ்சா? சிலபஸ் ஓரியன்டான கரண்ட் அஃபேர்ஸை இப்பயே பிரித்து பிரித்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. கரண்ட் அஃபேர்ஸ் படிக்காம எக்ஸாமுக்குள்ள போனீங்கன்னா நிச்சயமா சொல்றேன் கிளியர் பண்ண முடியாது. அதுதான் உண்மை. இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டான கேள்விகள் தான் வந்துட்டு இருக்கு. குரூப் 2னால இப்படி கேட்டுட்டாங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது. குரூப் 4லேயும் அதே ஸ்டாண்டர்ட் தான் கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம எதில் வீக்கோ அதில் தான் நம்ம வந்து ஸ்ட்ராங் ஆகணும். அப்போ எக்கனாமிக்ஸ் நல்லா ஃபோக்கஸ் பண்ணணும். இப்போ இருந்து நீங்கள் ஆரம்பிச்சா மட்டும்தான் அடுத்த எக்ஸாம்ல 2026 வருதோ 2027 28 இப்போ நீங்கள் வந்து இந்த ஒரு 3 மாதம் 3 3 மாசமா பிரிங்க. தமிழை நீங்கள் ஒரு ஸ்டாண்டர்டாக கொண்டு போங்க, மேக்ஸை கொண்டு போங்க, ஜிஎஸ்ஸை மட்டும் அப்படியே கட் பண்ணுங்க. 3 3 மாதம் ஒரு ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்கோங்க. நம்ம ஆனுவல் பிளானரை பார்த்து நம்ம அதை வந்து குறைச்சிக்கலாம். இப்போ நீங்கள் பண்ண வேண்டியது எக்கனாமிக்ஸையும் தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷனையும் பிரித்து மேய வேண்டியதுதான். அதுக்கு நீங்கள் சிலபஸை டீகோட் பண்ணி அது ஓரியன்டாக கரண்ட் அஃபேர்ஸாக படிக்க வேண்டியதுதான். ஸோ அடுத்தடுத்து வீடியோ கிளாஸஸ் நான் அப்டேட் பண்ணுறேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.